Hello all, welcome back to SRV Kalakkals. இந்த வீடியோவில் நம்ம ஒரு தெரளி கொழுக்கட்டை ரெசிபி தான் பார்க்க போகிறோம். வாங்க எப்படின்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற வியூஸ் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே மிஸ் ஆகாம உடனுடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இன்றைக்கி கார்த்திகை தீபம், திருக்கார்த்திகைக்கு இந்த தெரளி கொழுக்கட்டை ரொம்பவே விசேஷம். இதை எல்லாருமே பிடி கொழுக்கட்டைன்னு சொல்லுவாங்க. பட் எங்கள் ஊர் நாகர்கோவிலில் இதை தெரளி கொழுக்கட்டைன்னு தான் சொல்லுவோம். நான் இந்த கொழுக்கட்டை பண்ணுறதுக்கு வறுத்த அரிசி மாவு தான் எடுத்துருக்கிறேன். புட்டு மாவு இருந்தாலும் ஓகே தான். உங்களுக்கு தேவையான அரிசி மாவு எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு இதுக்கு ஒரு வெள்ளைப்பாகு காய்ச்சி எடுக்கணும். தேவையான அளவு வெல்லத்தை ஒரு பவுலில் சேர்த்து கொஞ்சமாக ஒரு கால் கப்புக்கும் குறைவாக தண்ணி ஊற்றி இதை பாகு காய்ச்சி எடுத்துக்கலாம். பாகு காய்ச்சுற நேரத்தில் நம்ம கொழுக்கட்டை தேவையான மற்ற பொருட்கள் எல்லாம் ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு ட்ரையான கடாய் அல்லது பேனில் 2 to 3 spoon பாசிப்பருப்பை நல்லா செவக்க வறுத்து எடுத்துக்கலாம். வறுத்த அந்த பாசிப்பருப்பு கொழுக்கட்டைக்கு ஒரு தனி டேஸ்ட்டே கொடுக்கும். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் ஆட் பண்ணிக்கோங்க. அம்மா இப்போ மும்பைக்கு வந்திருந்ததுனால அம்மாட்ட தான் பண்ணி கேட்டேன். ஸோ அம்மா தான் அந்த கொழுக்கட்டை பண்ணுறாங்க. வறுத்த பாசிப்பருப்பை இந்த மாதிரி கொஞ்சம் சுடுதண்ணில் போட்டு ஊற வச்சுக்கலாம். கொழுக்கட்டை பிடிக்கும்போது இதை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ அதே கடாயில் ஒரு ஸ்பூன் கீ சேர்த்துட்டு கொஞ்சமாக துருவன வெள்ளை தேங்காவை சேர்த்து வறுத்து எடுத்துக்கலாம். லைட்டாக வறுத்து எடுத்தாலே போதும். நம்ம எந்த அளவுக்கு தேங்காய் அளவு அதிகமாக எடுக்கிறோமோ அந்த அளவுக்கு கொழுக்கட்டையோட டேஸ்ட்டும் சரி ரொம்ப சாஃப்டாக பஞ்சு போல் இருக்கும். ஸோ அரிசி மாவு எந்த அளவுக்கு எடுத்துருக்கிறீங்களோ அதே சேம் குவான்டிட்டி அளவுக்கு, அதாவது 1:1 அந்த ரேஷியோவில் தேங்காய் சேர்த்துக்கிட்டாலும் ரொம்பவே நல்லா தான் இருக்கும். போதும், தேங்காயில் சுறுசுறுப்பு மாறினதும் கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ சர்க்கரை பாகும் ரெடி ஆகிடுச்சு. ஆல்ரெடி நான் வீடியோலேயே சொல்லியிருக்கிறேன், நாகர்கோவிலில் நாங்கள் வெல்லத்தை சர்க்கரைன்னு தான் சொல்லுவோம். இந்த சர்க்கரை பாகுக்கு ரெட்டை சுழிலாம் தேவையில்லை. அதாவது ஒரு கம்பி பதம் வந்தாலே போதும். இப்போ இதில் கொஞ்சமாக பொடிச்ச சுக்கு ஆட் பண்ணிக்கலாம். சுக்கு கண்டிப்பாக சேருங்க ஃப்ரெண்ட்ஸ், இதோட ஃப்ளேவர் நல்லாயிருக்கும், டைஜஷனுக்கு ரொம்பவே நல்லது. சுக்கு பொடி சேர்த்து லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறமா கொஞ்சமாக பொடிச்ச ஏலக்காய் பொடியும் சேர்த்துக்கலாம். பாகு ரெடி ஆகிடுச்சு. இப்போ கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நம்ம எடுத்து வச்சிருந்த அரிசி மாவில் ஊற வச்சிருந்த பருப்பை, அதாவது தண்ணி இல்லாமல் பருப்பை மட்டும் சேர்த்துக்கலாம். இது டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். கொழுக்கட்டை சாப்பிடும்போது ஒன்று ஒன்று அந்த பருப்பு வாயில் கடிப்படும் போது நல்லாயிருக்கும். அதுக்கப்புறமா வறுத்த தேங்காவும் இது கூட சேர்த்துக்கலாம். மாவில் பருப்பும் தேங்காவும் சேர்த்ததுக்கப்புறமா நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். இதில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற வெள்ளைப்பாகை ஸ்ட்ரைன் பண்ணி சேர்த்துக்கலாம். வெள்ளைப்பாகு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். கரண்டி வச்சு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க, ஏன்னா நல்லா சூடாக இருக்கும். கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறமா கை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மாவை நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா நம்ம கை வச்சு தொட்டு பார்க்கும்போது இந்த மாதிரி கையில் ஒட்டாமல் வரணும். இதுதான் பக்குவம். இப்போ இதில் கொஞ்சம் நெய்யை ஆட் பண்ணிவிட்டு திரும்பவும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். கட்டி எதுவும் இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறமா நம்ம கொழுக்கட்டை பிடிக்க ஆரம்பிச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு அம்மா தான் கொழுக்கட்டையை பிடிச்சி எடுத்தாங்க. அதுக்கப்புறமா ரெண்டு பேருமே சேர்ந்து எல்லா கொழுக்கட்டையும் பிடிச்சி எடுத்தாச்சு. எனக்கு 2 தட்டு ஃபுல்லாக வந்துருந்து. இதை இப்போது இட்லி தட்டில் வச்சு ஆவியில் வேக வச்சு எடுக்கணும். இட்லி பாத்திரத்தில் எப்போவுமே தண்ணி நல்லா சூடானதுக்கப்புறமா நம்ம எதை வேக வைக்கிறோமோ அதை ஸ்டீம் பண்ணி எடுக்கணும். இந்த பிரியாணியிலே நாங்கள் நாகர்கோவிலில் தெரளியிலன்னு சொல்லுவோம். இது கார்த்திகை மாதத்தில் மட்டும்தான் நாகர்கோவிலில் மார்க்கெட்டுக்கே வரும். ஸோ கிடைக்கும்போது பல்காக எல்லோரும் வாங்கி வச்சுக்குவோம். ஆக்சுவலாக இந்த தெரளி இலை வாங்கும்போது நல்ல க்ரீனிஷாக இருக்கும். இப்போ நாளானதுனால கொஞ்சம் வாடி போச்சு. பட் எவ்வளோ தான் வாடினாலும் இதோட ஸ்மெல் என்றைக்கும் மாறாது.
ஆக்சுவலாக அம்மா இந்த பண்ணுறாங்கல்ல, இதே மாதிரி தான் கொழுக்கட்டையை இந்த இலையில வச்சு சுற்றணும். இந்த இலையோட காம்பு இல்லாத, அதாவது குறுகலான பக்கம் இருக்குல்ல, அந்த பக்கத்தில் ஃபஸ்ட்டு ஒரு கொழுக்கட்டையை வச்சு லைட்டாக ஒரு ஃபோல்ட் பண்ணிவிட்டு அடுத்த ஒரு கொழுக்கட்டையை வச்சு திரும்ப ஃபோல்ட் பண்ணிவிட்டு ஒரு டூத் பிக் வச்சு இந்த மாதிரி குத்தி விடணும். பெரிய இலையாக இருந்தால் 3 கூட வச்சுக்கலாம். நான் வீடியோக்காண்டி உங்களுக்கு காட்டுறதுக்காண்டி ஒரே ஒரு கொழுக்கட்டையை மட்டும் இந்த மாதிரி இலையில ஃபோல்ட் பண்ணி வச்சுட்டு மீதி உள்ள இலையெல்லாம் இட்லி தட்டுக்கு மேலே வச்சு அதுக்கு மேலே கொழுக்கட்டையை வேக வச்சு எடுக்கிறேன். ஏன்னா இந்த தெரளி இலையில் வச்சு பண்ணக்கூடிய கொழுக்கட்டை அவ்வளோ வாசமாக இருக்கும். நீங்கள் இது வரைக்கும் ட்ரை பண்ணது இல்லைன்னா கண்டிப்பாக இந்த இலையை வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். விநாயகர் சதுர்த்தி திருக்கார்த்திகைக்கு இந்த கொழுக்கட்டை ரொம்பவே விசேஷம். இட்லி தட்டில் கொழுக்கட்டையை இந்த மாதிரி அரேஞ்ச் பண்ணதுக்கப்புறமா ஒரு 5 to 10 minutes வேக வச்சு எடுத்துக்கலாம். கொழுக்கட்டை நல்லா வெந்து மேலே டிரான்ஸ்பரண்ட்டாக தெரியும். அதுக்கப்புறம் எடுத்தால் போதும். அதே மாதிரி நல்லா ஆறுனதுக்கப்புறமா எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா கொஞ்சம் உடஞ்சி போக சான்ஸ் இருக்குது. கொழுக்கட்டை இப்போ சூப்பராக வெந்துடுச்சு. அடுத்த பேட்சை இதே மாதிரி ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். நான் ஒரே ஒரு கொழுக்கட்டை உங்களுக்கு பிச்சு காட்டுறேன் பாருங்கள். உள்ளே சூப்பராக வெந்திருக்குது. பாசிப்பருப்பு நல்லா வெந்திருக்குது. தேங்காய் பாசிப்பருப்பு சேர்ந்து இந்த கொழுக்கட்டை சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அதே மாதிரி 4 நாள் ஆனாலும் இந்த கொழுக்கட்டை கெட்டு போகாது. இன்றைக்கி கார்த்திகை தீபத்துக்கு இந்த தெரளி கொழுக்கட்டையை நீங்களும் வீட்டில் மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு எப்படி வந்தது, பிடிச்சிருந்தாலும் உங்களுடைய ஃபீட்பேக்கை ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த தெரளி கொழுக்கட்டை வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். See you soon in the next video. Bye bye.